Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நைட் ஜாக்லின் அண்ட் முத்துக்குமரனுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் போச்சு. அண்ட் முத்துக்குமரன் ரொம்ப ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருக்கார். ஏன்னா நான் அவ்வளோ உழைப்பு போடுறேன், ஆனால் என் உழைப்புக்கான ஊதியம் எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. இப்போ ஃபர்ஸ்ட் வீக்கில் அந்த கில்லர் காயின் டாஸ்கில் பயங்கரமான அடி, அப்புறம் கேப்டன்சி, அவர் கேப்டனாக இருக்கும்போது அவர் கேப்டனாக அந்த வாரம் முழுக்க நல்லா கொண்டு போயிட்டு இருந்தார். ஆனால் ஒரே ஒரு சின்ன பிரச்சனை, அவருக்கும் விஷாலுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை வரும்போது உனக்கு தலைகணம் ஆயிடுச்சா அப்படின்னு சேர்த்து நான் கேட்டார். அதே மாதிரி தான் இந்த டிக்கெட்டு ஃபினாலேல அவர் ஃபிசிக்கலி மென்டலி அதுக்காக ஃபுல்லாக தன்னை தயார்படுத்திட்டு இருந்தார். செங்கல் டாஸ்க்லையும் அவர் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டார். அதே மாதிரி தான் இங்கே டிக்கெட்டு ஃபினாலேலையும் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் கொடுத்து உழைச்சார். ஆனால் ஒரே நிமிஷத்தில் என்னோட உழைப்பெல்லாம் காணாமல் போயிடுச்சு. நான் செய்கிற சின்ன சின்ன தவறுகள், ஒன்று ரெண்டு தவறுகளால் நான் இந்த வாரம் போ ஃபுல்லாக போட்ட உழைப்பு காணாமல் போயிடுச்சு அப்படின்னு அவருக்கு ரொம்ப பெரிய வருத்தமாக இருக்குது. அதை அவர் எப்படி சொல்கிறாரு அப்படின்னா, இப்போ இந்த க்ராசரி ஐட்டம்லாம் எழுதும்போது பட்ஜெட் போடுவாங்க இல்லையா, அப்போது நான் அவ்வளோ ஸ்பீடாக கணக்கு போடுவேன். ஆனால் யாருமே என்னை அதை பற்றி சொல்லவே மாட்டேங்க. நான் யோசிப்பேன், நம்ம நல்லா பண்ணுறோன்னு யாராவது சொல்கிறாங்களான்னு. ஆனால் யாருமே சொன்னது கிடையாது. எங்கள் அம்மா மட்டும்தான் வந்து சொன்னாங்க, என் பிள்ளை எவ்வளோ அழகாக கணக்கு போடுது, என் என் பிள்ளை எவ்வளோ ஃபாஸ்ட்டாக கணக்கு போடுது, எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு அப்படின்னு. அந்த மாதிரி இந்த வாரம் ஃபுல்லாக நான் எவ்வளோ நல்லா உழைச்சிருக்கேன்னு என்னை யாருமே சொல்ல மாட்டாங்க. எங்கள் அம்மா மட்டும்தான் என்னை பார்த்து என் பிள்ளை எப்படியெல்லாம் அந்த ஜாரை கொண்டு போச்சு, பல்பை எவ்வளோ நேரம் கை வலிக்க பிடிச்சிட்டு இருந்துச்சு, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடுச்சு, எப்படி நான் பவுலிங் போட்டேன் அப்படின்றத எங்கள் அம்மா மட்டும்தான் சொல்லுவாங்களா, எனக்காக வேறு யாருமே சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு கேட்குறாரு. அவருக்கும் புரிஞ்சிருச்சு, தான் கூட இருக்கிறவங்க தன்னோட ஈக்குவல் காம்படிட்டர்ஸ், நம்ம நல்லதே பண்ணாலும் நம்மளை சொல்ல மாட்டாங்கன்றது தெரியும். ஆனால் சேதண்ணாவும் நம்மளை பற்றி சொல்லவே இல்லையே அப்படின்ற ஒரு ஏக்கம் அவருக்குள்ளே இருக்குது. முத்துக்குமரன், இதுதான் இந்த கேம். நீங்கள் நல்லா பண்ணாலும் நீங்கள் நல்லா பண்ணாத மாதிரி உங்களை கொண்டு வந்து உங்களை ஒரு குற்றவாளி மாதிரி நிற்க வச்சு பார்ப்பாங்க. அதில் நீங்கள் எந்த அளவுக்கு டேக்கிள் பண்ணி கொண்டு வரீங்கன்றதான் உங்களோட வெற்றிக்கான படியாக நான் பார்க்குறேன். இப்போ சேதுனா வந்து இந்த வாரம் ஃபுல்லாக நீங்கள் எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்கீங்க, இல்லை ஓவராலாகவே இந்த சீசனில் நீங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கீங்கன்னு அவருக்கும் தெரியும். ஆனால் உங்களை குற்றவாளி மாதிரி நிற்க வைக்கிறதுக்கான காரணம் நீங்கள் தான் தப்பு பண்ணிட்டீங்க, அந்த ரெண்டு இதை எடுத்து நீ ஒட்டி வைக்கலாமா, அது கரெக்டா அப்படின்னு நீங்கள் இத்தனை நல்லது பண்ணுறதை விட அந்த தப்பை கேட்கறது எதுக்காக அப்படின்னா, உன்னை குற்றவாளி கூண்டில் நான் நிற்க வைப்பேன், நீ எப்படி அந்த இடத்துல டேக்கிள் பண்ணி போற, நீ ஒரு டிசர்விங்கான கண்டஸ்டன்ட், டைட்டில் அடிக்க போறவனுக்கு அந்த தகுதி இருக்கா, மென்டலி உனக்கு ஒரு ப்ரெஷர் கொடுத்தாலும் உன்னை தாங்க முடியுமா அப்படின்னு உன்னை பார்க்கறதுக்காக தான் உங்களை இந்த அளவுக்கு வந்து கார்னர் பண்ணி கொண்டு வந்து நிற்கிறாங்க. ஆனால் அதுவும் சேனல் சைடில் கொடுக்க சொல்கிற ப்ரெஷர் தான். இப்போ சேனல் சைடில் வந்துட்டு இல்லை, நீங்கள் முத்துவை வந்து அவர் பண்ணுற சின்ன சின்ன தவறுகளையும் நம்ம அட்ரஸ் பண்ணி அவரை செதுக்கி அந்த இடத்துக்கு நம்ம கொண்டு போகணும் அப்படின்னா அவனை இப்படியெல்லாம் நம்ம மோல்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக சேனல் சைடில் உங்களை இந்த மாதிரியெல்லாம் கேட்க சொல்கிறாங்க. அதாவது இந்த வாரம் நிறைய பிரச்சனைகள் நடந்தது. அது ரயான் வந்துட்டு ரெண்டு தடவை ஃபவுல் கேம் ஆடினது, அது அந்த ஜார் டாஸ்க்லையும் சரி இல்லை கிளாக் டாஸ்க்லையும் சரி அவர் எவ்வளோ ஃபவுல் கேம் பண்ணார், அருண் பண்ணார். முதல் டாஸ்க்லேயே டிக்கெட் ஃபினாலோட முதல் டாஸ்க்லேயே கண்ணை திறந்துட்டு போனார். பட் நம்ம இதை பற்றியெல்லாம் மக்கள் பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ டிடிஎஃப் வந்து நீங்கள் ரயானுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அது டிசர்விங் கிடையாது அப்படின்னு மக்கள் பேசிக்கிட்டே இருக்கும். ஸோ நம்மளை எல்லாத்தையும் டைவர்ட் பண்ணி நம்ம மேலே தப்பு சொன்னால், இப்போ நாம ரயான் மேலே தப்பு சொல்லிட்டு இருக்கோம், நம்ம மேலே தப்பு சொன்னால் முத்துக்குமரன் தப்பு அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஒரு குற்றவாளி கூண்டில் ஏற்றப்படுறோம். அப்போ நம்ம வந்து நம்ம சைடில் இருக்க நியாயத்தை பேசுவோம். இந்த டிக்கெட்டு ஃபினாலே கொடுத்து ரயானுக்கு டிக்கெட்டு ஃபினாலே கொடுத்தது நம்ம மறந்துடுறோம். அருண் பண்ண தப்பை நம்ம மறந்துடுறோம். நம்ம அதை விட்டுட்டு முத்துவை டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். இல்லை முத்து இதுக்காக தான் பண்ணார், முத்து இந்த பிளான் தான் பண்ணார், அவரோட ஸ்ட்ராட்டஜி இதுதான் அப்படின்னு நம்மளோட தப்பு இல்லைன்னு நம்ம சொல்ல வர்றதுனால நம்ம அவங்கள மறக்கணுன்றதுக்காக நம்மளை எப்போதுமே ஒரு கேள்விகள் கேட்டு நம்ம பதில் சொல்கிற இடத்துலேயே நம்மளை நிற்க வச்சு பார்த்துட்டு நம்மளை குற்றவாளியாக காமிக்கிறதுக்கான காரணம் அவங்க தப்பை மறைக்கிறதுக்காக தான். அது முத்துக்குமரனுக்கும் புரியுது. ஸோ முத்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். ஆமாம், விமர்சனங்கள் வரதான் செய்யும். அந்த விமர்சனங்கள்லேருந்து நம்ம பாடம் கற்றுக்கணும். இப்போ நம்ம ஒரு படம் நடிக்கிறோம், நம்ம எல்லாருமே வந்துட்டு படம் நடிக்கிறோம், நாளைக்கு ஒரு ஏதோ ஒரு விஷயம் நடக்குது. ஸோ அதில் ஒரு விமர்சனம் வரும் அப்படின் போது அந்த விமர்சனத்துலேருந்து நம்ம கற்றுக்கணும். நம்ம வேலையை சரியாக செய்யணும். நம்ம வேலையை சரியாக செய்யறதுக்காக நம்ம உழைச்சிக்கிட்டே இருக்கணும். அது சரியாக நடக்கும்போது விமர்சனம் வராமல் இருக்கும் அப்படின்ற புரிதல் இருக்குது. ஆனால் ஒரு சின்ன ஏக்கம் எல்லாருக்குமே, நம்ம நம்ம யாராக இருந்தாலுமே சரி, அது அந்த பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் கிடையாது, நம்ம வீட்டில் நம்ம சமைச்சு போடுறதா இருந்தால் கூட நம்ம வீட்டில் இருந்து ஏய் நல்லா இருக்குப்பா இன்னைக்கு நீ செஞ்சது அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டால் சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி நம்ம இவ்வளோ உழைப்பு கொடுக்குறோம், நமக்கு ஏன் கிடைக்கல அப்படின்னா அந்த அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய இடத்துல இருந்து கிடைச்சிருச்சு முத்து. உள்ள இருக்கிறவன் உங்களை ப்ரெஷர் கொடுக்க தான் செய்வான். ஆனால் வெளியே உங்களுக்காக மக்கள் அத்தனை பேர் இருக்கும். அதை உங்களுக்கு சொல்றதுக்காக டெஃபினட்டாக இன்னைக்கு நிறைய பேர் உள்ள வராங்க. அது நம்ம ரவீந்திரன் சார், வர்ஷினி, ரியா, ஆர்னோ, சிவகுமார், தர்ஷா இவங்க எல்லாரும் தான் ஃபர்ஸ்ட் டே இன்னைக்கு உள்ள போக போறாங்க. இப்போ நம்மளோட சிவகுமார்லாம் உங்க மேல வன்மத்துல இருப்பார். ஐயோ முத்து டைட்டில் அடிக்க போறானேன்னு வன்மத்துல இருந்தாலும் நம்ம ரவி சார் கன்ஃபார்மா சொல்லிட்டார், நான் போறேன் முத்து நீதாண்டா அப்படின்னு அவனுக்கு புரிய வச்சுட்டு தான் வருவேன் அப்படின்னு இருக்காரு. ஸோ யார் உங்களை வந்து பாராட்டினாலும் பாராட்டினாலும் உங்களோட குணத்துக்காக மக்கள் உங்க கூட இருக்கும். நீங்க ஏன் வருத்தப்படணும்? அவர் அந்த சின்ன சின்ன வருத்தங்களை அவருக்கு வந்து புரியுது, நம்ம கஷ்டப்பட்டிருக்கோம், அதுக்கான ரெகக்னேஷன் கிடைக்கல, பரவாயில்ல நான் என்னை திருத்திக்கிறேன் அப்படின்றார். இப்போ ஒரு தப்பு நான் பண்ணேன், நான் செய்யாத தப்பை நான் செஞ்சேன்னு சொல்லும்போது நான் ஒரு டிஃபென்சிவ் மோட்க்கு போயிட்டு இல்லை நான் இதைத்தான் பண்ணேன், நான் இதைத்தான் பேசினேன்னு நான் சொல்றேன், அதை நான் மாத்திக்க ட்ரை பண்றேன். இது தப்பா உங்க பார்வையில இருக்கலாம், ஆனால் நான் இதைத்தான் பண்ணேன்னு நான் பேசணும், நான் என்னோட கோபத்தை குறைச்சிக்கணும். இது வந்து ஒரு கரியருக்கான படிக்கட்டு கிடையாது, இது கரியருக்கான பட்டறை, இங்கே நம்மளை மோல்ட் பண்ணி நம்ம எடுத்துட்டு போகணும் அப்படின்ற புரிதல் எல்லாம் அவருக்கு இருக்கு. இன்னொரு விஷயமும் முத்துக்குமரனுக்கு புரியுது. நேற்று சேது நான் சொன்னார் இல்லையா, நீங்க வந்துட்டு உங்க மேல கரைப்படாம பாத்துக்கோங்க அப்படின்னார் இல்லையா, அந்த வார்த்தையை சொல்றார். சேது நான் சொல்றாரு, எனக்கு அது புரியுது, அவர் என் மேல ஒரு தனிப்பட்ட அன்புல இந்த வார்த்தையை அவர் சொல்றத என்னால புரிஞ்சுக்க முடியாது, அப்ப அதுக்காக நான் உழைக்கணும், நான் வந்து எனக்கு பாராட்டு கிடைக்குதுன்னு நினைக்கிறத விட இந்த உழைப்பை நான் இன்னும் போடணும் அப்படின்னு அவர் சொன்னாரு. அப்ப ஜாக்லின் ஒரு வார்த்தை சொன்னாங்க, டே எனக்கெல்லாம் ரொம்ப ஆசையா இருந்துச்சுடா உங்ககிட்ட அப்படி சொல்லும்போது என் மேலேயே அப்படி ஒரு அக்கறையா ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாருன்னு தோணுச்சு அப்படின்னு. எஸ், டெஃபினட்டா இது சேதுன்னா முழுக்க முழுக்க முத்துக்குமரன் மேல இருக்க அன்பை நேத்து காட்டினார். அதாவது முத்துக்குமரன் சொல்லுவார், நம்ம உழைச்சிக்கிட்டே முன்னேறணும் அப்படின்னு சொல்லும்போது உங்க வயசு என்ன அப்படின்னு கேட்டார். முத்து இருபத்தாறு அப்படின் போது இந்த வயசுல இந்த அனுபவத்தை பார்க்கும்போது இதை நீங்க தக்க வச்சுக்கோங்க. ஏன்னா அவர் வெளியே நேற்று வந்து ஆடியன்ஸ் கேட்கும்போது கூட அதை தான் சொன்னார். ஒரு விஷயம் நம்ம சொன்னோம் அப்படின்னா அது நல்லா அனலைஸ் பண்றாரு. அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அந்த பையன்கிட்ட நிறைய இருக்கு. இந்த கேமை எப்படி எடுத்துட்டு போகணும், சுவாரஸ்யமா எடுத்துட்டு போகணும், எல்லா அண்டர்ஸ்டாண்டிங்கும் அந்த பையனுக்கு இருக்கு அப்படின்னு அங்க ஆடியன்ஸ் கிட்ட பேசினார். அப்போ அவர் அங்க ஆடியன்ஸ் கிட்டே பேசுறாருன்னா சேனல் சைட்ல ஒரு ப்ரெஷர் கொடுக்க சொல்லும் போதும் அவர் டெஃபினட்டா பேசுவார். நாங்க இப்படிதாங்க ஒரு டைட்டில் வின்னரை மோல்ட் பண்ணணும், அவருக்கு இப்படிதாங்க அப்புறம் தப்பு பண்ணாருன்னா அவரை கேட்கணும். இப்போ அருண் தப்பு பண்ணியிருக்கலாம், விஷால் தப்பு பண்ணியிருக்கலாம், நம்மளோட ரயான் தப்பு பண்ணியிருக்கலாம். ஆனால் முத்துக்குமரன் அப்படின் போது அவன் டைட்டில் அடிக்க போறான். ஸோ அவனை எல்லா விதத்துலையும் நம்ம டெஸ்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் வந்து சேதுனாவை வச்சு அவரை கார்னர் பண்ணாங்க. ஆனால் சேதுனா அதுலேயும் ஹிண்ட் கொடுக்குறாரு, இங்க பாருங்க, உங்க மேல நீங்க தப்பு வராத மாதிரி நீங்க நடந்துக்கோங்க. ஒரு விஷயம் புரியல அப்படின்னு மத்தவங்க சொன்னா பரவாயில்ல, முத்துக்குமரனுக்கு எல்லா விஷயமும் புரியும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோங்க, உங்க மேல தப்பு வராம பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்க ஒரு டைட்டில் வின்னர், உங்க மேல வர சின்ன சின்ன தவறுகளையும் பெருசா பேசுகிறதுக்கும் புதகரமா மாத்துறதுக்கும் ஆட்கள் இருக்காங்க. ஸோ நல்ல புரிதல் இருக்கு, எல்லாத்தையும் தக்க வச்சுக்கோ, எந்த இடத்துலையும் உன் மேல ஒரு சின்ன தவறு கூட வராம பார்த்துக்கோ. ஏன்னா நீ பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் இப்ப நமக்கே தெரியும், முத்து சின்னதா ஒரு வார்த்தை சொன்னா கூட ஐயோ உங்க கண்ணியவான் இப்படி பேசிட்டான் அப்படி பேசிட்டான் அப்படின்னு அதை வேற மாதிரி டைவர்ட் பண்ணிட்டு ஆட்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அதை தான் அவர் இங்க ஹிண்டா கொடுக்குறாரு, நீ டிசர்விங்கான பர்சன், ஸோ உன் மேல எந்த ஒரு தவறுகளும் வராம பார்த்துக்கோ அப்படின்னு அவர் கொடுத்த க்ளூ எல்லாம் முத்துக்குமரனுக்கு புரியுது. எஸ், நான் உழைக்கணும், என் மேல ஒரு கரை வராம பார்த்துக்கணும் அப்படின்னு அண்ணா சொன்னார், நான் அதை படி நடந்துக்கணும் அப்படின்னு இருக்காரு. பட் அவர் ஒரு விஷயத்துல யோசிப்பார். சி அவர் வந்து புலம்புறாரு, ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன்ல இருக்கார். ஆனால் அது எல்லாமே எதுக்காக அப்படின்னா எங்க தவறு நடந்திருக்கு, நம்ம அதை எப்படி திருத்திக்கணும் அப்படின்னு நம்மளை எங்கெல்லாம் சேனலைஸ் பண்ணணும் அப்படின்னு அவர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். அதை ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கார். தன்னோட தவறு என்ன அப்படின்னு ப்ராசஸ் பண்றார். இனி அடுத்த வாரத்துக்கு நான் எப்படி உழைக்கணும் அப்படின்னு அவர் உடஞ்சி உட்காரல, பட் உழைக்கணும், என்ன நான் பண்ணணும், அடுத்த வாரம் நான் இதை மக்கள்கிட்ட நான் இப்படிதான் நான் காமிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும், நான் போய் வாண்டடா நான் இப்படிதான் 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 சொல்றதை விட என் உழைப்பு மூலியமா அவங்களுக்கு புரிய வைக்கிறோம் அப்படின்னு இருக்காரு. குமரா, உங்களை பத்தி எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும், நீங்க தேவையில்லாம கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். அண்ட் உள்ள வர கண்டஸ்டன்ஸும் சரி உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் நோட் கொடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. ஸோ பாப்போம் யார் உள்ள வராங்க, என்னென்ன பாசிட்டிவ் வைப்ஸ் கிரியேட் பண்றாங்க, எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்ட்டு எல்லாத்தையும் அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.